ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விருந்து வீடியோ தான் பார்க்க போகிறோம். Welcome back to Sana Tamil. என்ன விருந்துன்னு தானே பார்க்குறீங்க? என்னோடய ஹஸ்பண்ட் வந்து Singapore க்கு வந்து 25 வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் நம்ம வந்த பாதையை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ஒரு மெமரிக்காகவும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே ஒரு விருந்து வந்து வச்சுருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தாங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். அவர் கூட இருக்கிறவங்க, அவங்க சுற்றி இருக்கவங்க, அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்குனா வந்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து லஞ்சுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வெஜ்ஜு எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே போல் நம்ம நெய் எண்ணெய் விட்டு நல்லா தாளிச்சிட்டோம். மசாலாலாம் சேர்த்து தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை நான் வந்து காயும் கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ரெடி பண்ண வேண்டியதுதான். இந்த வெஜ்ஜு பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு பிளான் பண்ணோம்.
அது அப்படியே 20 பேர் வரைக்கும் போயிடுச்சுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்கன்னு சொல்லி அப்படியே மாறி மாறி வந்துடுச்சு. அப்படியே வந்து கொடுத்தாச்சு அவருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அவரோட விருப்பம், அவரோட ஆசை மட்டும்தான். ஏன்னா வந்து இங்கே Singapore க்கு வந்து வரவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து கனவுகளோடு வருவாங்க, எவ்வளோ ஆசையோடு வருவாங்க, எவ்வளோ கஷ்டங்களோடு வருவாங்க. ஏன்னா நிறைய பேரை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியோடு வராங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு சேர்ந்து இருந்து சம்பாரித்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் தனியாக இருந்து வந்து கஷ்டத்தோட இங்கே இந்த நாட்டில் இத்தனை வருஷம் சர்வே பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்துமே வந்து நிறைவேற்றி கூட இருக்கிறவங்களனா வந்து எல்லாருமே வந்து செட்டில் பண்ணது இவர் மட்டும்தாங்க.
எத்தனை பேருக்கு இதுனா வந்து ஞாபகம் இருக்கும் அப்படிங்கன்னா தெரியாது. ஏன்னா எப்பவுமே வந்து பாஸ்டெல்லாம் மறந்துடுவாங்க. அதுவும் ஒருத்தவங்களோட கஷ்டம்னா ஈஸியாக மறந்துடுவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பார், பொங்கலுக்கு வந்து 4 நாள் முன்னாடி தான் நான் வந்து ஊர்லேருந்து கிளம்பே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொங்கல் கூட கொண்டாட முடியல. ஊர்லனா நமக்கு இந்த மாதிரி விசேஷ நாட்கள்னு பார்த்திங்கன்னா நல்லா கொண்டாடுவாங்க. அதை கூட கொண்டாட முடியல, முன்னாடியே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்குறோம். இது வந்து வேறு தான். ஆனால் வந்து முதல் முதல்ல நம்ம ஒரு நாட்டுக்கு வரும்போது அது எந்த மாதிரி ஒரு மனநிலையில் வருவாங்கன்னு இங்கே வர ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து தெரியும்.
வந்தாரை வாழ வைக்கும் Singapore அப்படிங்கிற மாதிரி வர ஒவ்வொருத்தவங்களுமே வாழ வைக்கிது இந்த Singapore உங்க. ஏன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்பெனி வச்சுருக்கோம், நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து இங்கே வராங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இங்கே வராங்கங்கிறது நமக்கு அது நல்லாவே தெரியும்.
இங்கே வந்து உழைச்சி ஒரு வீடு கட்டினா கூட இங்கே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டி படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன தேவைகள் எல்லாம் குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுறது இந்த மாதிரி அப்ராட் தான் சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து எல்லாமே கிடச்சிடாது. கிடைச்சவங்களுக்கு அந்த அருமை தெரியாது, கிடைக்காதவங்களுக்கு தான் அந்த அருமையே தெரியும். அதுபோல தான் இந்த Singapore ஐ பற்றி நான் இந்த அளவுக்கு பேசுகிறோம்னா அந்த அளவுக்கு நம்ம இருந்து அதில் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம்னா இருக்குங்கிறத எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்குன்னா நம்ம சொன்னாலும் புரியாது, இது ஒரு கஷ்டமானு கேட்பாங்க, இது ஒரு பணமா, பணம் இருந்தால் போதுமா எல்லாமே வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை பற்றினா வந்து நம்ம கவலையே படக்கூடாதுங்க. நமக்கு தான் தெரியும் நம்ம எப்படின்னா அங்கே இருக்கிறோம், எப்படின்னா வாழ்ந்துட்டுருக்குறோன்னு.
இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, தயிர் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, பொட்டேட்டோ, அப்புறம் சோயா சங்க்ஸ் வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்து அதையும் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து 1.5 கிலோவுக்கு மேலே தான் பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் வந்து லெமனை பிழிஞ்சு விட்டுட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து பாஸ்மதி அரிசிலாம் வந்து சேர்த்து மூடி வச்சுட்டேன். ஜஸ்ட் அப்படியே வந்து மூடி வச்சுட்டேன். அடுத்து வந்து அந்த லிட்டை மட்டும் நான் என்ன பண்ணேன், தம்முக்காக ஒரு பேப்பர் வச்சு இல்லைன்னா ஒரு துணியை வச்சு லைட்டாக மூடிடணும் அந்த லிட்டை மட்டும். வேறு எதுவுமே நான் வெயிட் போடலை. அடியில் ஒரு தோசை கல் வச்சு மூடி வச்சுட்டேன். அப்புறம் நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். சைட் பை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி ஆனியன் ரைத்தா பண்ணிட்டேன். அடுத்து எக்கு வந்து ஒன்று பாயில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் பேக் பண்ண போகிறேன். இவ்வளோ தாங்க செய்ய முடிஞ்சுது இன்றைக்கி. அதுவும் எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, எப்படியோ வந்து செஞ்சிட்டேன். பிரியாணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சி. நல்லா வந்து மேலே பொங்கி கரெக்டாக வந்திருந்தது. இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து வீடு குடி போனதுக்காக எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது ஒரு பிராண்டடு பாத்திரம், சூப்பராக இருக்குங்க. இது வித் லிட்டோட காம்போவாக வந்து எனக்கு கிஃப்ட்டு பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நல்ல பல்க்கு குவான்டிட்டியில் வந்து நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்னால் பண்ணோன்னா இந்த பாத்திரம் வந்து அதுக்கு கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு 20 பேருக்கு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரைஸ் வந்து சூப்பராக பொல பொலன்னு அழகாக வந்துருச்சு. பேக்கிங்கும் பண்ணியாச்சு.
இது வந்து எனக்கு இது மட்டும் கொடுக்கறது மனசு கேட்கல. அதனால் நான் என்ன பண்ணேன், ஓடி போய் கொஞ்சம் ப்ரெட் அல்வாவும் வந்து செஞ்சுட்டேன். என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, பேக்கிங்கில் வந்து பிரியாணி, எக்கு, கொஞ்சம் வந்து தக்காளி ஊறுகாவும் நான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து லட்டு, நம்மளோட சனா ஹோம்மேடு லட்டு, அடுத்து ரைத்தா, அடுத்து வந்து
ப்ரெட் அல்வா ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ப்ரெட் அல்வா வந்து பார்த்திங்கன்னா அவசரத்தில் வந்து செஞ்சது. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா பால் ஊற்றி வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா வந்திருந்தது டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, இந்த மெனு தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சச்சா, பாய் பாய்.